அக்கா,
யாருமா நீ? நீ யாருமா? உன் கண்ணே எப்படி கலங்குது?
நான் உன் கூட பிறந்த தங்கச்சி சரளாக்கா, உன்னுடைய ரத்தம்.
நீ என் தங்கச்சி சரளாவா? அப்படி ஓரமா போய் பேசுவோமா? கூட பிறந்த தங்கச்சிவே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆண்டவன் என்ன சோதிச்சுட்டாமா. உன்னை சின்ன குழந்தையில பார்த்தது எப்படிமா இருக்க?
அப்பாவோட பார்வையில நான் நல்லதா இருக்கேன்க்கா. ஆனா நிஜத்துல உன்னையும் அம்மாவையும் நினைச்சு வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கேன். உன் வாழ்க்கை ஏன்க்கா இப்படி ஆயிடுச்சு?
நான் நல்லா இல்லைன்னு யாருமா உங்ககிட்ட சொன்னது? மத்தவங்க கண்ணுக்கு என் வாழ்க்கை தீயா தெரிஞ்சாலும் என்ன பொறுத்த வரைக்கும் தென்றலா தான் இருக்கு. இது நானா ஆசைப்பட்டு சந்தோஷமா அமைச்சுக்கிட்ட வாழ்க்கைமா இது. பணம் இல்லைனாலும் பாசம் நிறைஞ்சு இருக்கு. பெத்தவங்க வீட்டுல எனக்கு இருந்த உரிமை இங்க இல்லைனாலும் அன்பு நிறைஞ்சிருக்கு. சரளா, அம்மா எப்படி இருக்காங்க? அப்பா எப்படி இருக்காரு? ராஜம்மா எப்படி இருக்காங்க?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில போயிட்டு இருக்காங்க. அப்பாவும் அம்மாவும் உணர்ச்சியே இல்லாத பொம்மை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அக்கா, பாட்டி வீட்டுல எனக்கு கிடைச்ச நிம்மதி நம்ம வீட்டுல எனக்கு கிடைக்கலக்கா.
என்னை எல்லாரும் மறந்துட்டு சந்தோஷமா இருக்கிறதா நான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்லக்கா, இருபது வருஷமா அப்பாவும் அம்மாவும் பேசிக்கிறதே இல்ல. கட்டின பொண்டாட்டி கூட பார்க்காம அப்பா அவங்களை எதிரியா நினைச்சிட்டு இருக்காரு.
என்னம்மா சொல்ற?
பெத்த மகளையே லவ் பண்ணவர் கூட ஓட வச்சுட்டாளேன்னு அப்பா அம்மாவை வெறுத்துட்டாரு. உன்னை பார்க்க கூடாது, உன் கூட பேசக்கூடாதுன்னு அம்மா கிட்ட அப்பா சத்தியம் வாங்கிக்கிட்டாராம். இருபது வருஷமா பேசிக்கிறது இல்லைன்னு ராஜம்மா சொல்லிதான் எனக்கே தெரியும். ஒரு உயிருள்ள பொணம் மாதிரி அம்மா வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னைக்காவது அவர் மனசு மாதிரி தான் கூட பேச மாட்டாங்களான்னு அம்மா ஒரு சின்ன நம்பிக்கையோட காத்துட்டு இருக்காங்க.
நான் செஞ்ச தப்புக்கு அம்மாவுக்கு தண்டனையா?
எனக்கே தெரியாம நான் எவ்வளவு பெரிய பாவம் பண்ணிருக்கேன்ல. அதான் அன்னைக்கு நேர்ல அம்மா என்ன பார்த்தப்ப கூட என்ன பார்க்காத மாதிரி போயிட்டாங்க. போன்ல கூட என்கிட்ட பேசல. தான் வாழ்க்கையை கெடுத்த மக தனக்கு தேவையில்லைன்னு அம்மாவும் நினைச்சிட்டாங்க போல இருக்கு. இல்ல, சத்தியமா சொல்ற சரளா, அம்மா மேல எந்த தப்பும் இல்ல. தப்பெல்லாம் என் பேர்லதான். அன்னைக்கு அம்மா கல்ல விழுந்து அழுது நான் தான் வீட்டை விட்டு ஓடி போனேன். இப்படி எல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் அன்னைக்கே விஷத்தை குடிச்சு செத்திருப்பேன்.
அக்கா, நான் எவ்வளவோ யோசிச்சு பார்த்தேன். உன் மேலேயும் தப்பு இல்ல, அப்பா மேலேயும் தப்பு இல்ல. எல்லாம் நம்ம கெட்ட நேரம், போன ஜென்மத்துல செஞ்ச பாவம். அதான் நம்ம குடும்பத்தை இப்படி பிரிச்சு வச்சிருக்கு. கவலைப்படாதக்கா, நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்துருவோம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்பா, அம்மா, நீ, நாமெல்லாம் ஒன்னா சேருவோம். அந்த சந்தோஷமான நாள் சீக்கிரம் வரும்க்கா, சீக்கிரமா வரும்.
வேண்டாம்மா, வேண்டாம். அப்பா நினைக்கிற மாதிரி நான் செத்தவளாவே இருந்துட்டு போறேன். அப்பாக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன். தெரிஞ்சோ தெரியாமலோ அம்மாவுக்கும் நான் துரோகம் பண்ணிட்டேன். அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வை, அது போதும் எனக்கு. சரளா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். என் மாமனார் என்ன பெத்த பொண்ணு மாதிரி நல்லா கவனிச்சுக்கிறார். என் நாத்தனார் சீதா கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி. யாரும் இல்லாத அனாதைன்னு நினைக்காம என் புருஷன் என்ன உள்ளங்கையில வச்சு தாங்கிட்டு இருக்கார். நான் சந்தோஷமா தான் இருக்கேன். போதும், இந்த வாழ்க்கை எனக்கு போதும். உனக்கு முன்னாடி பிறந்தவங்கிற உரிமையில சொல்ற சரளா, அப்பாவோட மனசை சந்தோஷப்படுத்து. அவர் பாக்குற மாப்பிள்ளைய அவரோட ஆசீர்வாதத்தோட கல்யாணம் பண்ணிக்க. அப்பாவோட மனசை நோகடிக்காது. உன் வாழ்க்கைய நல்லா அமைச்சுக்கோ.
இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா பாத்திருக்கோம், ஏன் யாரோ மாதிரி பேசுறக்கா?
நான் யாரோ தான், உன் அக்கா இல்ல. உன் அக்கா என்னைக்கோ செத்து போயிட்டா. இனிமே நீ என்ன பார்க்காத, பார்த்தாலும் என் கூட பேசாத. நீ என் கூட பேசுறத அப்பா பார்த்தா அப்புறம் அப்பா உன்னையும் வெறுத்துருவாரு. நீ அப்பாவை சந்தோஷமா வச்சுக்க.
அக்கா,
என்ன மன்னிச்சிரு சரளா, மன்னிச்சிரு. வலிக்குதா? என்னோட ஞாபகம் உனக்கு எப்பவும் இருக்கணுங்கிறதுக்கு தான் இப்படி நான் செஞ்சுட்டேன். இந்த காயத்தை நீ பார்க்கும் போதெல்லாம் உங்க அக்கா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான்னு நீ நினைக்கணும். நினைப்பியாம்மா? நினைப்பியா?
அக்கா.
வணக்கம்மா.
வணக்கம். காசி, என் பேக் எடுங்க. இந்த வார பில்லெல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடியா இருக்குங்கம்மா. இந்தாங்க
இந்தாங்க, இந்த வார கூலி எல்லாம் கொடுத்துருங்க.
அம்மா. இங்க யாரும் இல்லை, எல்லாரும் லீவ் போட்டு இருக்காங்க.
ஏன்
எங்க கிராமத்து மாரியம்மன் கோயில்ல திருவிழாங்க, அதுக்காக எல்லாரும் குழந்தை குட்டியோட போயிருக்காங்கம்மா. அம்மா, நானும் என் பொண்டாட்டியும் போறதா இருந்தது, நீங்க போன் பண்ணீங்களா, அதனால நின்னுட்டோம்.
அப்படியா? பணத்தை வச்சுக்கிட்டு நாளைக்கு கொடுத்துருங்க. நீங்களும் போயிட்டு வாங்களேன்.
சரிங்கம்மா, நன்றிம்மா.
மேஸ்திரி, கமலி ஃபோன் பண்ணாளா?
ஆமாங்கம்மா, வந்துன்னு இருக்காங்களாம், பாருங்க.
சரி, நீங்க போ.
என்னம்மா வெளியவே நிக்கிறீங்க?
கமலி வரேன்னு சொல்லியிருக்கா, அதனால தான். காசி, ஐயா உங்ககிட்ட ஏதாவது கேட்டாரா?
ஒன்றும் கேட்கலையம்மா.
என் பேத்திய பார்க்கறதுக்காக அடிக்கடி நான் இங்க வர்றது தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். உங்ககிட்ட கேட்டா எதுவும் சொல்லிடாதீங்க.
நிச்சயமா சொல்ல மாட்டேம்மா. ஏன்னா பெத்த புள்ள மாதிரி சோறு போட்டு நீங்க வளர்க்குறீங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த ஒரே சந்தோஷத்தை நான் என்னைக்கு கெடுக்க மாட்டேம்மா. அம்மா ஆட்டோ வருதுமா.
கமலி வாமா வாமா.
ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா பாட்டி?
இல்லம்மா, இப்பதான் வந்தேன்.
ஒரு டூ ஹவர்ஸ் வெயிட் பண்ண முடியுமா?
வெயிட்டிங்லாம் பண்ண முடியாதுங்க. வண்டி எடுத்துன்னு போய் சர்வீஸ் கொடுக்கணும்.
நான் ஏறும்போது ரிட்டர்ன் வரணும் தானே சொன்னேன்.
நான் முடியாதுன்னு சொன்னதை நீங்கள் கவனிக்கலையே.
கட் பண்ணி அனுப்பிடுமா, போகும்போது கார்ல போய்க்கலாம்.
சரி, ஒரு முந்நூறு ரூபா கொடுத்து அனுப்புங்க பாட்டி.
பணம் இல்லாமலா வந்த?
அதான் நீங்க இருக்கீங்களா, எனக்கு எதுக்கு பணம்?
நான் இல்லைன்னா
அதான் நான் ஃபர்ஸ்டே ஃபோன் பண்ணிட்டு தானே வரேன்.
இந்த பார், பணம் இல்லாம வெளியில எல்லாம் வரக்கூடாது, தப்பு.
போங்க பாட்டி.
என்னத்த போங்க பாட்டி. கமலி, கோகிலா எப்படிமா இருக்கா?
நல்லா இருக்காங்க பாட்டி.
என் பேரன் கண்ணனை பார்க்கணும்னு கூட ரொம்ப ஆசையா இருக்குமா.
நான் வேணா ஒரு நாள் கூட்டிட்டு வரட்டுமா?
ஐயோ வேண்டாமா, உன்னை இங்க வரவழைக்கிறதுக்குள்ளேயே மனசு திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது. உங்க தாத்தாக்கு தெரிஞ்சதுன்னா பயமா இருக்குமா. கமலி, அன்னைக்கு குலாப் ஜாமுன் செஞ்சு கொடுத்து அனுப்புனே, கோகிலா சாப்பிட்டாளா?
பிரமாதமா இருக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமா சாப்பிட்டாங்க.
அவளுக்கு ஸ்வீட்டுனா ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமா செஞ்சு கொடுப்பேன். பார்க்க போனா அவளுக்காக தான் நான் விதவிதமா ஸ்வீட் பண்ணவே கத்துக்கிட்டேன். இதவர் இப்ப கூட புதுசா ஸ்வீட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன், நீ சாப்பிட்டுட்டு தான் போற.
இல்ல பாட்டி, நான் அப்புறமா சாப்பிட்றேனே.
கமலி, உன்னை பார்க்கணும்னு என் மனசு தவியா தவிக்குது. ஆனா உங்க தாத்தாவை நினைச்சா ரொம்ப பயமா இருக்குமா.
என் மனசு தவிப்புல பாவம் வீணா உன்னையும் தப்பு பண்ண தோன்றனேமா.
உங்களை பார்க்க வரதுல என்ன தப்பு இருக்கு பாட்டி?
மகாபலிபுரம் வரைக்கும் ஏதோ ஒரு பொய்ய சொல்லிட்டு அடிக்கடி இங்க வரியேம்மா, அது தப்பு இல்லையா? என்னால வீணா உன் படிப்பு வேற கெட்டு போயிடுமோன்னு பயமா இருக்குமா.
Good morning sir.
Morning.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன். ஆமாம், ஃபைல்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
மந்த் எண்டில் தானே அக்கௌண்ட்ஸ்லாம் பார்ப்பீங்க, இப்போ என்ன திடீர்னு?
அது இல்லை சார், ரீஇம்பர்ஸ்மெண்ட் அப்பீல் பண்ணுறதுக்காக ஃபைல்ஸ்லாம் கேட்டிருந்தேன்.
எப்போ கேட்டீங்க?
முந்தா நாள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் மிஸ்ஸஸ்ட்ட கூட சொன்னேனே சார்.
அவர்கிட்ட சொன்னீங்களா? ஃபைல்ஸ் இப்போ அவசரமாக தேவையா?
இன்னைக்கு ஈவினிங் ரெண்டு கம்பெனிக்காக ரீஇம்பர்ஸ்மெண்ட் அப்பீல் பண்ண டெல்லி வரைக்கும் போகிறேன். அப்படியே நம்ம கம்பெனி மேட்ரே முடிச்சிடலான்னு பார்த்தேன். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உடனே அப்பீல் பண்ணால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கட்டின டேக்ஸை ரீஃபண்ட் வாங்கிடலாம் சார். என் கணக்குப்படி கிட்டத்தட்ட அஞ்சரை லட்ச ரூபா வரைக்கும் ரீஃபண்ட் வாங்கலாம் சார்.
உங்களுக்கு ஃப்ளைட் எத்தனை மணிக்கு?
அஞ்சு மணிக்கு சார். நாலு மணிக்கெலாம் ஏர்போர்ட்டில் இருந்தாகணும். நடுவில் நிறைய வேலை இருக்குது. நீங்கள் அந்த டீட்டெயில் ஃபைலை கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
முக்கியமான ஃபைல்ஸை நம்ம கம்பெனிலையும் வீட்லேயும் வைக்க வேணாம்னு நீங்கள் சொன்னதால நம்ம மகாபலிபுரம் ஃபார்ம் ஹவுஸில் கொண்டு போய் வச்சுருக்கேன். நான் ஒன்று செய்கிறேன், உடனே புறப்பட்டு போய் ஃபைல்ஸ் எடுத்துகிட்டு நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறேன்.
சரி சார். சார், சரியான நேரத்துக்கு ஏர்போர்ட்டுக்கு வந்துடுங்க சார். இல்லைன்னா இதுக்காக ஒரு தடவை தனியாக டெல்லி போக முடியாது ஆகிடும். அப்போ நான் வரட்டுமா சார்?
ஓகே. ஹலோ, லக்ஷ்மி டிராவல்ஸா? நான் சந்திரசேகர் பேசுகிறேன். என் ஃபேக்ட்ரிக்கு உடனே ஒரு நல்ல கார் அனுப்பிச்சு வைங்க. ஆ, உடனே வேணும். ஆ, லோக்கல் தான். ஓகே.
எனக்கு எதுக்கு பாட்டி இதெல்லாம்?
பட்டு புடவையும் தங்க நகையும் எதுக்குன்னு கேக்குற ஒரே பொண்ணு நீ தாண்டிம்மா. கோகிலாக்கு இதையெல்லாம் போட்டு என்னால அழகு பார்க்க முடியல. என் மகளை பேத்தி ரூபத்துல பாக்குறேம்மா, மகாலட்சுமி மாதிரி இருக்கு.
நான் அவ்வளவு அழகா பாட்டிருக்கேன்.
ஆமாண்டிம்மா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
இவர் யார் பாட்டி?
இவரையா யாருன்னு கேக்குற? இவர் தாண்டி உங்க தாத்தா.
இவரை நான் ஏற்கனவே பார்த்திருக்கேனே.
எங்க?
எங்க வீட்டு பக்கம் வந்திருக்காரு.
வீட்டு பக்கமா? உங்க ஏரியா பக்கமே அவர் தலை வச்சு படுக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு வீணான வீராப்பு பிடிச்சவர்.
இல்ல பாட்டி, நான் பார்த்திருக்கேன் பாட்டி. ஏதோ அட்ரஸ் தேடிட்டு வந்திருக்காரு.
வளராத, வேற யாரையாவது பார்த்திருப்ப.
கமலி, இனிமே என்னை பார்க்க நீ வர வேண்டாம்மா.
ஏன் பாட்டி திடீர்னு இப்படி சொல்றீங்க?
இல்லம்மா, உன்னை வர வேண்டான்னு சொல்றதுக்கு எனக்கும் வேதனையா தான் இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் நீயும் நானும் பொய் சொல்லிட்டு இங்க வர்றது? அப்புறம் பிரச்சனை ஆயிடுமா.
பாட்டி, நான் வர்றதுனால எங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் பாய் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை பாட்டி.
இல்லம்மா, உங்க தாத்தாக்கு விஷயம் தெரிஞ்சா அப்புறம் நிலைமை ரொம்ப மோசமாயிடும். கல்யாணத்துல பிரிஞ்ச குடும்பம் சாவுல ஒண்ணு சேரும், கெட்டதுல பிரிஞ்ச குடும்பம் நல்லதுல ஒண்ணு சேரும். உங்க அம்மா கல்யாணத்துல பிரிஞ்ச நம்ம குடும்பம் ஏன் சாவுலையாவது ஒண்ணு சேரணும்னு ஆசைப்படுறேம்மா. பிரச்சனைகளை மேலும் சிக்கலாக்கி உங்க தாத்தாவோட மனச இறுக்கமாக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். கோகிலா அவ புருஷனோட சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக என் வாழ்க்கையை நான் பாழ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு பலனா இந்த குடும்பம் ஒண்ணு சேரணுமா? உங்க அப்பா ராஜேந்திரனுக்கு விஷயம் தெரிஞ்சாலும் பிரச்சனையாயிடும். ரவுடித்தனம் பண்ணி கத்தி கலாட்டா பண்ணிடுவாரு. அப்புறம் நீ என்னம்மா பண்ணுவ? உண்மையை சொல்லிதானே ஆகணும்.
இல்லை பாட்டி, நான் உண்மையை சொல்ல மாட்டேன். உங்க மேல சத்தியமா நான் எதையும் சொல்ல மாட்டேன். தாத்தா மனசு மாறி நம்ம குடும்பம் ஒன்று சேர்ற வரைக்கும் எதையும் நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். பாட்டி, நான் பீச்சுக்கு போய் கிழிஞ்சல் எடுத்துடுறேன் பாட்டி.
சரிம்மா, ஃபார்ம் ஹவுஸுக்கு பக்கத்திலேயே போகணும், ரொம்ப தூரம் எல்லாம் போயிடக்கூடாது.
சரி பாட்டி.
என்னோட கார் இருக்கு, நீங்க புறப்படுங்க. பில் நாளைக்கு செட்டில் பண்றேன். காசி, எங்க வேலை செய்யறவங்களை காணோம்?
இங்கெல்லாம் திருவிழான்னு லீவ் போட்டு போயிட்டாங்க முதலாளி.
நம்ம உடனே புறப்படணும்.
போங்க.
நீ கூட வா.
இந்த வீட்டில் பொம்பளைங்களுக்கு பொறுப்பே இல்லை. காசை இதெல்லாம் எடுத்து வைக்க சொல்லு. காசை, வீட்டில் வேலை செய்கிற யாரும் இல்லை இல்லை? வண்டி எடு, இவங்களை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நான் உடனே ஏர்போர்ட் போகணும். ஓகே?
பாட்டி, பாட்டி.